வணக்கம். காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். தனது மனைவியின் உயிரை பறித்து தானும் உயிர் மாய்த்து கொண்ட கணவன். ராஜபக்சவினருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பம். ரணிலுக்கு ஆதரவாக இன்று கொழும்பில் கூட்டத்தை திரட்ட முடிவு. ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்து நீதிமன்றக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்வோருக்கு அரசாங்கத்தின் கடும் எச்சரிக்கை. இன்று நீதிமன்ற விசாரணையில் பங்கு கொள்வாரா ரணில் விக்ரமசிங்க? பயிற்சியின் போது விபத்தில் சிக்கிய உலங்கு வானூர்தி. குருக்கள் மட மனித புதைக்குழியை தோண்ட நீதிமன்றம் அனுமதி. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பு பொல்கஷோவிட்ட கிரிகம்பமூன பகுதியில் உள்ள வீடொன்றில் ஆணொருவர் தனது மனைவியை நைலா நூலால் தூக்கிலிட்டு கொலை செய்த பின்னர் தானும் உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளார். 75 வயதுடைய ஆணொருவரே தனது 69 வயதுடைய மனைவியை இவ்வாறு கொலை செய்த பின்னர் தானும் உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர்களது மகள் மற்றும் அவரது கணவர் நேற்று கோமாகம மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கொன்றிற்காக சென்றிருந்தனர். அந்த நேரத்தில் குறித்த நபர் தனது மனைவியை கொலை செய்து பின்னர் தானும் உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளார். மகள் வீடு திரும்பிய போது இந்த சம்பவத்தை கண்டு போலீசாருக்கு தகவல் அளித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர் சில மாதங்களுக்கு முன்பு தனது மனைவியை இதே முறையில் கொலை செய்ய முயன்றதாகவும், ஆனால் அந்த முயற்சி தோல்வியடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொலைக்கு முன்பு இவர் தனது வாழ்வாதாரத்திற்காக பயன்படுத்திய புல்வெட்டும் இயந்திரத்தை விற்று பெற்ற பணத்தில் மது அருந்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட பெண் சுமார் 10 ஆண்டுகளாக பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு கடந்த 3 மாதங்களாக படுக்கையில் இருந்ததாக போலீசார் கூறுகின்றனர். ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக மட்டுமல்லாமல் அனைத்து ராஜபக்சர்களுக்கு எதிராகவும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அரசாங்க தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டம் ஒன்றுக்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி விசாரணைகளுக்கு வரம்பில்லை என்றும் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மத்திய வங்கி மோசடியில் ஈடுபட்ட ரணில் விக்ரமசிங்க மற்றும் அலோசியஸிடமிருந்து பணம் பெற்ற குழு தொடர்பாக சட்டம் என்று கூறிய அமைச்சர் பிமல் ரட்நாயக்க இது தற்போதைய அரசாங்கத்தின் ஆணையின் ஒரு முக்கிய பகுதியாகும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்தும் தெரிவித்த அவர், விஜயம் லண்டனில் இருந்தால் ஏன் 1.66 மில்லியன் செலவிட வேண்டும், ஏன் மற்ற நகரங்களுக்கு செல்ல வேண்டும், அவை முழுமையாக நிரூபிக்கப்பட்டுள்ளன. அரசாங்க அதிகாரிகளுக்கு பொருந்தும் சட்டங்கள் ஜனாதிபதிக்கும் பொருந்தும், இதில் விசித்திரமாக எதுவும் இல்லை என தெரிவித்துள்ளார். ரணிலுக்கு ஆதரவாக அனைத்து எதிர்க்கட்சிகளும் இன்று கொழும்பில் திரளுகின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதை அடுத்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த அனைத்து கட்சிகளும் இன்று அரசியல் வேறுபாடுகளை மறந்து கொழும்பில் ஒன்று கூட தீர்மானித்துள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியின் உபத்தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார்.
பல எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட விசேட கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அவர், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது அடக்குமுறை நடைமுறைப்படுத்தப்படுவதை தெளிவாக காட்டுகிறது. மேலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை மறுக்கப்பட்டதன் மூலம் போலீசார் பிணை வழங்குவதற்கான அடிப்படை நிபந்தனைகளை கூட கவனத்தில் கொள்ளவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இது தொடர்பாக கருத்து தெரிவித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க, ஜனநாயகத்தை விரும்பும் அனைவரும் இன்று கொழும்பில் ஒன்று கூட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்குமாறு விடுக்கப்பட்ட உத்தரவுக்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட இருக்கின்ற நிலையில் அங்கு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதும் விமர்சிப்பதும் நீதித்துறையை அவமதிப்பதற்கு சமமானதென எச்சரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்றைய தினம் நீதிமன்றத்திற்கு முன் போராட்டமோ அல்லது குழப்ப நிலையோ ஏற்படுத்துபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டவர்கள் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள் எனவும் அரசாங்க தரப்பில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியே அழைத்துச் செல்ல முடியாதென மருத்துவ பரிந்துரையில் கூறப்பட்டால் அவரை இன்று விசாரணைக்கு அழைத்துச் செல்ல முடியாதென சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அவரது உடல்நிலை குறித்து 5 நிபுணர்கள் கொண்ட மருத்துவர்கள் குழுவால் இன்று பிற்பகல் சிறப்பு அறிக்கை ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ரணிலின் உடல்நிலை குறித்த அறிக்கையில் ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை திருப்திகரமான நிலைக்கு திரும்பவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் குழு பரிந்துரைத்துள்ளது. பிரித்தானியாவின் விமான பயிற்சியின் போது 4 பேர் வரை பயணித்த உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவின் ஐஸ் ஆஃப் வைட் தீவில் நடந்த விமான பயிற்சியின் போது ஷாங்லின் அருகே காலை 9:20 மணியளவில் உலங்கு வானூர்தி ஒன்று வயல் பரப்பில் விழுந்து விபத்துக்குள்ளானது. காவல்துறை அதிகாரிகள், பயிற்றுவிப்பாளர் உட்பட 4 பேர் விமானத்தில் பயணித்த நிலையில் ஒருவர் சிகிச்சைக்காக சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டார். மற்ற மூவரின் நிலை குறித்து இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. ஹாம்ப்ஷயர் மற்றும் ஐஸ் ஆஃப் வைட் பகுதியைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் விபத்தின் காரணமாக A3020 ஷாங்லின் சாலையை மூடியுள்ளனர். விபத்தில் சிக்கிய 4 பேர் ஷாண்டவுன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டதை உலங்கு வானூர்தியை இயக்கிய நார்த்தும்பிரியா ஹெலிகாப்டர்ஸ் நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. தற்போதைய சமீபத்திய தகவலின்படி உலங்கு வானூர்தி விபத்தில் 3 பேர் பலியாகியிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
1990ஆம் ஆண்டு புனித ஹஜ் யாத்திரையை முடித்துக் கொண்டு கல்முனை வழியாக காத்தான்குடிக்கு பயணம் செய்த அப்பாவி முஸ்லிம்கள் ஆயுததாரிகளால் இடைமறிக்கப்பட்டு கடத்தப்பட்டு குருக்கள் மடத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பம் சார்பாக AMM Rauf என்பவரால் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. அதன் பிரகாரம் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு விசாரணை நேற்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி JPA Ranjithkumar முன்னிலையில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதிமன்ற கட்டளை முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளபடி உரிய இடத்தில் புதைக்கப்பட்டுள்ள மனித எச்சங்களை தோண்டி எடுப்பதற்கான கட்டளையை நீதவான் நீதிமன்ற நீதிபதியால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.